டாக்டர் அப்துல் கலாம் பரிந்துரைத்த விளக்குகள் பல தந்த ஒளி என்ற புத்தகத்தில் ஜான் பரோஸ் எழுதிய ஒரு சில வரிகள்.
டாக்டர் அப்துல் கலாம் பரிந்துரைத்த விளக்குகள் பல தந்த ஒளி புத்தகத்தில் ஜான் பரோஸ் எழுதிய ஒரு சில வரிகள்.
அமைதியாக என் கைகளை கட்டி கொண்டு நான் காத்திருக்கிறேன்.
அமைதியாக என் கைகளை கட்டிக்கொண்டு நான் காத்திருக்கிறேன்.
காற்று, அலை அல்லது கடல் பற்றி எனக்கு கவலை இல்லை.
காற்று, அலை அல்லது கடல் பற்றி எனக்கு கவலை இல்லை.
காலமோ விதியோ இனி என்னை புலம்ப வைக்காது.
காலமோ விதியோ இனி என்னை புலம்ப வைக்காது.
ஏனெனில் அதோ எனக்குரியது என்னை நோக்கி வருகிறது.
ஏனெனில் அதோ எனக்குரியது என்னை நோக்கி வருகிறது.
என் வேகத்தை குறைக்கிறேன், தாமதப்படுத்துகிறேன்.
என் வேகத்தை குறைக்கிறேன், தாமதப்படுத்துகிறேன்.
இந்த பரபரப்பான வேகத்தால் பயன் என்ன?
இந்த பரபரப்பான வேகத்தால் பயன் என்ன?
முடிவற்ற வழிகளின் முன்பாய் நான் நிற்கிறேன்.
முடிவற்ற வழிகளின் முன்பாய் நான் நிற்கிறேன்.
எனக்குரியது என் முகம் அறியும்.
எனக்குரியது என் முகம் அறியும்.
உறக்கத்திலும் விழிப்பிலும் இரவிலும் பகலிலும் நான் தேடும் நண்பர்கள் என்னை தேடுகிறார்கள்.
உறக்கத்திலும் விழிப்பிலும் இரவிலும் பகலிலும் நண்பர்கள் என்னை தேடுகிறார்கள்.
எந்த புயலிலும் என் மரம் சாயாது.
இந்த புயலிலும் மரம் சாயாது.
என் தலைவிதியின் அலையடிப்பை மாற்றாது.
என் தலைவிதியின் அலையடிப்பை மாற்றாது.
தனியேதான் நான் நின்றால் என்ன?
தனியேதான் நான் நின்றால் என்ன?
வரும் வருடங்கள் பற்றிய சந்தோஷத்தில் நான் காத்திருக்கிறேன்.
வரும் வருடங்கள் பற்றிய சந்தோஷத்தில் நான் காத்திருக்கிறேன்.
விதைத்த இடத்தில் என் இதயம் அறுவடை செய்யும்.
விதைத்த இடத்தில் இதயம் அறுவடை செய்யும்.
கண்ணீர் கனிகளை சேகரிக்கும்.
கனிகளை சேகரிக்கும்.
தண்ணீருக்கும் தனக்குரியது தெரியும்.
தண்ணீருக்கும் தனக்குரியது தெரியும்.
எங்கோ உயரத்தில் ஓடும் ஓடையிலிருந்து தனக்குரிய தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்.
எங்கோ உயரத்தில் ஓடும் ஓடையிலிருந்து தனக்குரிய தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்.
அதே விதியின்படியே நன்மை ஓடி தூய சந்தோஷ ஆன்மாவை அடையும்.
அதே விதியின்படியே நன்மை ஓடி தூய சந்தோஷ ஆன்மாவை அடையும்.
நட்சத்திரங்கள் வானத்தில் இரவில் வரும்.
நட்சத்திரங்கள் வானத்தில் இரவில் வரும்.
கடலில் அலையேற்றம் வரும்.
கடலில் அலையேற்றம் வரும்.
காலமோ வெளியோ ஆழமோ உயரமோ என்னிடமிருந்து எனக்குரியதை பிரிக்க முடியாது.
காலமோ வெளியோ ஆழமோ உயரமோ என்னிடமிருந்து எனக்குரியதை பிரிக்க முடியாது.